வணக்கம். காலையில் எழுந்ததும் உடலையும் மனதையும் உற்சாகமாக வைத்துக்கொள்ள ஒரு சில பழக்க வழக்கங்களை நம்ம அன்றாடம் பின்பற்றினாலே போதும், ஜம்முன்னு இருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல அலைபேசியை தவிர்க்கிறது. காலையில் எழுந்ததும் அலைபேசியை பார்க்கும் பழக்கம் நிறைய பேருக்கு உண்டு. அந்த மாதிரி அலைபேசியை பார்க்கிறது மனதை திசை திருப்பி மன அழுத்தத்தை தரும். அதனால் எழுந்ததும் 30 நிமிடங்களுக்கு அலைபேசியை தவிர்க்கவும். அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து மூச்சை நன்றாக இழுத்து விடுவது சிறந்தது. ஆரம்பத்தில் கடினமாக இருந்தாலும் போக போக பழகிவிடும். 2. உலர் திராட்சை நீர். காலையில் எழுந்ததும் ஊற வைத்த உலர் திராட்சை நீர் அருந்துவது உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். ஊற வைத்த உலர் திராட்சையில் இயற்கை சர்க்கரை, இரும்புச்சத்து, பொட்டாசியம், ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இரவு ஊற வைத்த உலர் திராட்சை நீரை பருகிவிட்டு அந்த திராட்சையை சாப்பிட்றலாம். இது நம்ம உடம்புல ஆற்றலை அதிகரிக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும், உடம்பிலேயே இயற்கையாக இருக்கும் இரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்தும். மூன்றாவது மனப்பயிற்சி. காலையில் அமைதியான மனதிற்கு பயிற்சி அளிக்கிறது நல்ல புத்துணர்ச்சியை தரும். அதனால தியானம், சுவாச பயிற்சி, இசை கேட்கறது போன்றவற்றிற்கு வெறும் 5 நிமிடங்களாவது செலவழித்தால் போதுமானது. இது நமக்கு தேவையில்லாத பதற்றத்தை குறைத்து மனத்தை ரிலாக்ஸ் ஆக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சமச்சீரான காலை உணவு. காலையில் உண்ணும் உணவில் புரதச்சத்து சேர்த்துக்க வேண்டியது அவசியம். முட்டை, ஓட்ஸ், முழுதானியங்கள் சிறந்த தேர்வாக இருக்கும். வாழைப்பழம், பெர்ரி பழங்களை சாப்பிடலாம். காலையில் வறுத்த பொரித்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அது செரிமானத்தை மெதுவாக்கி மந்த நிலையை தரும். 5. உடற்பயிற்சி. காலையில் உடற்பயிற்சி செய்தால் இரத்த ஓட்டம் அதிகரித்து நாள் முழுவதும் உடலும் மனமும் சுறுசுறுப்பாக இருக்கும். காலையில் உடற்பயிற்சி செய்ய முடியாதவங்க உடம்புக்கு அசைவு கொடுக்கும் எளிய உடற்பயிற்சிகளை செய்யலாம். காலையில் எளிய யோகா பயிற்சி செய்கிறது ரொம்பவும் நல்லது. சூரிய நமஸ்காரம் செய்வது மனதிற்கு இதமளித்து முதுகெலும்பை வலுவாக்கும். இந்த 5 விஷயங்களையும் காலையிலேயே நம்ம ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாவே நம்மளோட ஆரோக்கியத்திற்கு குறைவே இருக்காது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.